Hello friends, good morning. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன லஞ்சுன்னு பார்க்கலாமா? இன்றைக்கி வந்து லெமன் ரைஸ் தான் செஞ்சுருக்கேன். பசங்க ரெண்டு பேருக்கும் லஞ்சு கட்டி அனுப்பியாச்சு ஸ்கூலுக்கு. அவங்க ஸ்கூலுக்கு அனுப்புகிற வரைக்கும் அப்படியே மூச்சே முட்டிடுது. இதான் லெமன் ரைஸ் செஞ்சேன். அதுக்கப்புறம் ஹஸ்பண்டுக்காக கொஞ்சம் ஒயிட் ரைஸ் எடுத்து வச்சுருக்கேன். அவங்க தயிர் போட்டு சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் பொட்டேட்டோ ஃப்ரை வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சேன். நானுமே இது யூடியூப் பார்த்து தான் செஞ்சேன். டேஸ்ட் எப்படி இருக்குது தெரில, பசங்க என்ன சொல்கிறாங்கன்னு தெரில. வந்து என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். நானும் சாப்பிட்டுலாம் பார்க்கல. அதுக்கப்புறம் லஞ்ச் டிஃபனுக்கு வந்து இட்லி ஊற்றினேன். ரொம்ப சாஃப்டாக நல்லா வந்திருக்கு இட்லி. அதுக்கப்புறம் இட்லிக்கு வந்து சைட் டிஷ் வந்து வெங்காயம், தக்காளி, காஞ்ச மிளகாலாம் வதக்கி வச்சு சட்னி அரைச்சேன். நம்ம வீட்டில் காலையில் சாம்பாரோ காரக்குழம்போ எதுவும் குழம்பு வைக்காத அன்றைக்கி கண்டிப்பாக சட்னி அரைப்பேன். இந்த சட்னி அதிகமாக தான் அரைச்சிருக்கேன். இதுவே தான் நைட்டுக்கும் வச்சுக்கணும். பத்து இட்லி தான் ஊற்றினேன். தம்பி ரெண்டு இட்லி தான் சாப்பிட்ருக்காரு. பாப்பாவுக்கு பாருங்கள், ரெண்டு இட்லி வச்சு கொடுத்தேன். ஒரு இட்லி சாப்பிட்டுட்டு ஒரு இட்லியை போட்டு போயிருக்கு. டெய்லி எந்த சாதம் கொடுத்தாலும் அதில் மீதி பாதி சாதத்தை எடுத்துகிட்டு வந்துடுது வீ வீட்டுக்கு ஈவினிங்கில். அதை எடுத்து கழனி பானையில் தான் கொட்டுற மாதிரி இருக்குது. அதை எப்படி சாப்பிட வைக்கிறது, எப்படி அதுக்கு பசி எடுக்க வைக்கிறதுன்னு எனக்கு தெரியல. ஒரு எயித்து படிக்கிற பொண்ணு ஒரு இட்லி சாப்பிட்டுட்டு ஒரு இட்லியை போட்டு போயிருக்கு. இப்போ வந்து எனக்கு அவங்களுக்கெல்லாம் லஞ்சு கட்டணும். லஞ்சு கட்டிட்டு பார்க்கலாம். இப்போ கொஞ்சம் இந்த டைனிங் டேபிள் எல்லாமே கொஞ்சம் அமக்கலமாக தான் இருக்குது. எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வந்து லஞ்ச் எடுத்து வச்சுட்டேன். லெமன் ரைஸு, அப்புறம் வந்து பொட்டேட்டோ ஃப்ரை, மூணு இட்லி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு வந்து சட்னி வந்து தனியாக ஒரு பாக்ஸில் வச்சுக்கலாம். அதையும் எடுத்துகிட்டு போனோம்னா ஊறி போய் ஒரு மாதிரி எனக்கு பிடிக்காது. சரி, பாக்ஸ் இருக்குது, தனியாக எடுத்துகிட்டு போவோன்னு. இப்போ எனக்கு வந்து லஞ்சு கட்டியாச்சு. இன்னும் வாட்டர் பாட்டிலில் தண்ணி ஊற்றலை, ஊற்றணும். இன்றைக்குமே வந்து ஹஸ்பண்ட் வந்து ஆஃபீஸ் போகலை. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம வீட்டில் ஒரு பேஸ் வந்து கரண்ட் வரல, ஒரு ரூமில் ஏசி ஓடலை, அதுக்கப்புறம் இந்த ப்ளக் பாயிண்டில் வந்து மிக்சி ஓடலை. அப்புறம் பயந்தே போயிட்டேன். அப்புறம் என்னடா பண்ணுறது சொல்லிவிட்டு அப்புறம் இந்த மூலையில் ஒரு ப்ளக் பாயிண்ட் இருக்குது, இதில் வச்சு போட்டு பார்த்தேன், ஓடிச்சு. அதை சரி பண்ணுறதுக்கு ஆள் வர சொல்லி அதை சரி பண்ணணும். இன்றைக்கி ஆஃபீஸ் போகலை அவங்க. அவங்களுக்கு தேவையான லஞ்சு வந்து இங்கே இருக்குது. பொட்டேட்டோ ஃப்ரை இருக்குது, லெமன் ரைஸ் இருக்குது, அதுக்கப்புறம் ஒயிட் ரைஸுமே இருக்குது, தயிர் இருக்குது ஃப்ரிட்ஜில் போட்டு சாப்பிட்டுக்கிட்டோன்னு வச்சுருக்கேன். அப்புறம் அவங்களுக்கான இட்லியுமே இருக்குது. அவங்க லஞ்செல்லாம் ஓரமாக வச்சுட்டு என் லஞ்செல்லாம் பேக்கில் வச்சு கொண்டு ஹாலில் வச்சுட்டேன். இந்த பக்கம்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு.
இங்கேயும் க்ளீன் பண்ணியாச்சு. நைட்டு வந்து ஒரு மேரேஜுக்கு போயிட்டோம். பால் வாங்கணுங்கிறதே மறந்தாச்சு. எனக்கு வந்து நேற்று சாயந்தரம் காய்ச்சின பால் வந்து மீதி இருந்தது கொஞ்சோண்டு. அதை காஃபி போட்டு நான் குடிச்சிட்டேன். அந்த பெட்ரோல் போடலாம் அந்த வண்டி இவ்வளோ நேரம் ஓடாது, அதனால் குடித்தாச்சு. ஆனால் ஹஸ்பண்ட் அந்த பழைய பால்லாம் வந்து காஃபி போட்டு கொடுத்தா குடிக்க மாட்டாங்க. இப்போ தான் பசங்களை அனுப்பிட்டு பால் வாங்கிட்டு வந்தாங்க, ஊற்றி வச்சுருக்கேன். அவங்களுக்கு காஃபி போட்டு கொடுக்கணும். அதுக்கப்புறம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ பாத்திரம் இருக்குது இன்றைக்கி. இதை ஃபுல்லாக வந்து தேய்ச்சிட்டு குளிச்சுட்டு ஸ்கூலுக்கு கிளம்பணும். இட்லி ஊற்றுனால இட்லி பாத்திரமும் இருக்குது, எல்லாத்தையும் கழுவணும். இதான் இன்றைக்கி நம்ம வீட்டில் மார்னிங் ஒர்க்கு. இந்த ஒர்க் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த லஞ்சு இதான். நான் லஞ்சை மட்டும் காமிக்காமல் விட்டுட்டேன்ல, இதான் நம்ம வீட்டில் மார்னிங் லஞ்சு, மார்னிங் ஒர்க்கு. இந்த ஒர்க்கு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். ப்ளீஸ் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற கமெண்ட்ஸ் யார் பண்ணுங்கன்னு உங்கள் நேம் வந்து நான் சொல்கிறேன். யாருமே கமெண்ட்ஸ் பண்ண மாட்டேங்கிறீங்க. லைக்கோ டிஸ்லைக்கோ ஏதோ ஒன்று பண்ணுங்கள், எனக்காக கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் please. Thank you friends, bye.